Praise the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை ஆதியாகமம் புஸ்தகம் இருபத்தி நான்கு அறுபத்தி ஏழு, Genesis chapter twenty four verse sixty seven. அப்பொழுது ஈசாக்கு ரெபெக்காளை தன் தாய் சாராளுடைய கூடாரத்துக்கு அழைத்து கொண்டு போய் அவளை தனக்கு மனைவியாக்கி கொண்டு அவளை நேசித்தான். ஈசாக்கு தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான். தன் தாய் ரெபெக்காள் சாராளுடைய கூடாரத்துக்கு அழைத்து கொண்டு போய், பாருங்கள், அம்மாவை இழந்த துக்கம். ஆஹ் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஈசாக்கு பெற்ற தாயை இழந்தான். இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் தன் சரீரத்தை ஜீவ பலியை ஒப்பு கொடுத்து ஆஹ் பலியாய் போக வேண்டிய தன் சரீரத்தை பெலனாய் மாற்றினான். இருபத்தி மூன்றாம் அதிகாரத்திலே தன் தாயை இழந்தான். இருபத்தி நான்காம் அதிகாரத்திலே ஒரு தாரத்தை பெற்றுக்கொண்டான். உங்கள் வாழ்க்கையில ஒரு இழப்பை தாண்டினால் ஒரு ஆசீர்வாதத்தை பார்க்காமல் இருக்க மாட்டீர்கள். சிலருக்கு உடனே ஆசீர்வதிப்பார், சிலருக்கு டிலே தான் பிளஸ் பண்ணுவார். பட் கம்பல்சரி கர்த்தர் பிளஸ் பண்ணுவார். எதை இழந்து கலங்கி கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? எந்த அன்பானவர்களை இழந்து சோர்ந்து போயிருக்கிறீர்கள்? தங்கச்சி, அண்ணா, உன் வாழ்க்கையில இழந்து போன கடினமான சூழ்நிலைகளை கர்த்தர் அனுமதிக்கிற நோக்கமே நீ இரட்டிப்பான நன்மையை பார்ப்பதற்காகத்தான். ஆகையினால உன் வாழ்க்கையில சோர்ந்து போக வேண்டாம். பாருங்கள், ஒவ்வொரு ஒவ்வொரு எப்படி அழகாய் கர்த்தர் நடத்துகிறார் பாருங்கள். இழந்ததை ஈடுகட்டும்படிக்கு கர்த்தர் அவனுக்கென்று ஏற்படுத்தப்பட்ட ரெபெக்காளை கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்துகிறார். இழந்ததை மீட்டெடுக்கும்படிக்கு அவன் துக்கத்தோடு இருந்த துக்கம் நீங்கிற்று. என்றைக்கு ஆஹ் ஈசாக்கு ரெபெக்காளை கண்டானோ அப்பொழுது தன் தாயை இழந்த துக்கம் மறைந்து போயிற்று. இன்றைக்கு எந்த துக்கம், எந்த தாயை இழந்து, எந்த தகப்பனை இழந்து, எந்த உடன்பிறப்பை இழந்து கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறீர்கள்? உங்களை பார்த்து என் ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். உங்கள் இழப்பை தாண்டி வந்த இழப்புக்கு ஈடாக கர்த்தர் ரெண்டு மடங்கு ஆசீர்வதிப்பாராக. எதை இழந்து கலங்கி கொண்டிருக்கிறாய்? அடுத்த ஒரு சாப்டரை கர்த்தர் எழுதுகிறார். இழந்ததுக்கு ஈடாக அவன் கண்களுக்கு முன்பதாக ரெபெக்காளை கர்த்தர் நிறுத்தி விடுகிறார். இன்றைக்கு என் தேவன் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடப்பிப்பாராக. அடையாளத்தோடு தம் சித்தத்தை செய்து முடிப்பாராக. இயேசுவின் நாமத்தில் உங்கள் கண்கள் அதிசயங்களை காண்பதாக. கடந்த நாட்களில் இழந்தேன் என்று சொல்கிறவர்கள் இந்நாட்களில் அதை சுதந்தரிப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். இருபத்தி இரண்டாம் அதிகாரத்தை தன் சரீரத்தை பலியாய் ஒப்பு கொடுத்தான். ஈசாக்கை பலியாய் ஒப்பு கொடுத்தான் ஆபிரகாம். யோசிச்சு பாருங்கள், ஆபிரகாம் பலியாய் ஒப்பு கொடுத்தான். ஈசாக்கு நினைத்திருக்கலாம், முடிந்திருக்குமோ என்று நினைத்திருக்கலாம். ஆனால் திரும்ப அவனை தன் சரீரத்தை ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்து புத்தியுள்ள ஆராதனை செய்த ஈசாக்கை கர்த்தர் ஆசீர்வதித்தார். இருபத்தி மூன்று மனைவி இழந்தான்.
ஆனால் இருபத்தி நான்கிலே தாயை இழந்தான். இருபத்தி மூன்றில் இருபத்தி நான்கிலே தாரத்தை பெற்றுக்கொண்டான். இன்றைக்கு வாழ்க்கையில ஒன்றை இழந்தீர்கள் என்று சொன்னால் இன்னொன்றை பெற்றுக்கொள்வீர்கள், பெற்றுக்கொள்வீர்கள், பெற்றுக்கொள்வீர்கள். சொல்லும் பொழுது வானம் திறக்கப்படுகிறது. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். வியாதி நீங்கிற்று, பலவீனம் மாறிற்று, கட்டுகள் உடைத்தெறிகிறார். Take this prophetic word. பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறவர்களை கர்த்தரே தொட்டு ஆசீர்வதிக்கிறார். Receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you.